Kovai voice.
கோவையில் தனிஷ்கின் பெஸ்டிவல் ஆஃப் இயர் ரிங்ஸ் காதணி கண்காட்சி !! இந்தியாவில் டாடா குழுமத்தை சேர்ந்த மிகப்பெரிய நகை பிராண்டாக முன்னணி வகிக்கும் தனிஷ்க் தனது வாடிக்கையாளர்களுக்கு ஃபெஸ்டிவல் ஆஃப் இயரிங்ஸ் என்ற பெயரில் காதணிகளுக்கான திருவிழாவை கொண்டாடும் வகையில் மிக பிரம்மாண்டமான கண்காட்சி நடைபெறுகிறது. இதில் தனிஷ்கின் பிரத்யேகமான வடிவமைப்புகளுடன் பழமையான நவீனத்துவத்தையும் அழகியலுடன் பாரம்பரியத்தையும் கலந்து சமகால நேர்த்தியாக வடிவமைப்புடன் மெல்லிய நுட்பமான காதணிகள் முதல் விலையுயர்ந்த கற்கள் பதித்த காதணிகள் வரை பல்வேறு வகைகளான காதணிகள் தனிஷ்கின் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாடிக்கையாளர்களின் தனிப்பட்ட ரசனை, எதிர்பார்ப்பு, தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாபெரும் காதணி திருவிழாவை கொண்டாடும் வகையில் தனிஷ்க் தனது வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு சலுகையாக தங்க நகைகளின் செய்கூலி மற்றும் வைர நகைகளின் மதிப்பில் இருபது சதவீதம் வரையிலான தள்ளுபடி, மேலும் கோல்டு எக்ஸ்சேஞ்ச் திட்டத்தையும் பயன்படுத்தி கூடுதல் பலன்களை பெறலாம். இந்த காதணி திருவிழா தமிழ்நாட்டு மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ என் பேர் வினீத், தனிஷ்கில் ஏரியா பிஸ்னஸ் மேனேஜராக இருக்கேன். ஸோ தனிஷ்க் வந்து ஒரு டாடா தய தயாரிப்பு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஃபெஸ்டிவல் ஆஃப் இயரிங் அப்படின்னு ஒரு காதணிகளின் திருவிழா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து இன்னையிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா தனிஷ்க்கு மூணு ஷோரூமில் இந்த ஃபெஸ்டிவல் லான்ச் பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூர்ல ஒப்பணக்கார வீதி ஷோரூம், மேட்டுப்பாளையம் வெள்ளக்கிணறு பிரிவில் இருக்க தனிஷ்க் ஸ்டோரு, ப்ளஸ் பொள்ளாச்சி, இந்த மூணு ஸ்டோர்லையுமே இந்த ஃபெஸ்டிவல் ஆஃப் இயரிங் கேம்பெயின் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இதோட எக்ஸ்க்ளூசிவிட்டி என்னன்னா more than thousand two hundred designs collections டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அரை கிராம்ல இருந்து முப்பது கிராம் வரைக்கும் அந்த ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து ஒன் லேக் வரைக்கும் அந்த ப்ரைஸ் பேண்ட்ல எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு. ஸோ இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா both handmade and machine made jewelleries இருக்கு. ஸோ இதை வந்து கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து பார்க்கலாம். ஸோ எல்லாமே எக்ஸ்க்ளூசிவ் டிசைன் தான். இதோட மெயின் அஜெண்டா என்னன்னா லைட் வெயிட் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இப்போ கஸ்டமர்ஸ் ஒரு ஒ- ஒரு பேர் ஆஃப் இயர்ரிங் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு மூணு பேர், நாலு பேர் லைட் வெயிட் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு, கிளாம் டேஸ் கலெக்ஷன் சொல்லி. ஸோ அதெல்லாமே கஸ்டமர்ஸ் வந்து பார்த்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நாலு கேட்டகரியுமே இருக்கு. எதர் கோல்டு இயர்ரிங்ஸ் இருக்கு, டைமண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு, பிளாட்டினம் இருக்கு, கலர் ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது இல்லாம இந்த இயர்ரிங் கூட பாத்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஃபெசிலிட்டியும் அவைல் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அப் இப்போ என்ன டுவெண்ட்டி ஒன் கேரட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்போ கோல்டு ரேட் என்னவோ, ஓல்டு கோல்டு வச்சிருந்தாங்கன்னா அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இன்- இன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு ஈக்குவலண்டா அப்படியே நம்ம எடுத்துட்டு நம்ம நியூ ஜுவல்லரியா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கோல்டு எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் கீழே நம்ம இந்த இது அவை அவைல் பண்ணிக்கலாம், இந்த ஆஃபர்ஸ் அவைல் பண்ணிக்கலாம். அது இல்லாம இப்போ வெட்டிங் டோட்டலா கட் பர்ச்சேஸ் பண்ற கஸ்டமருக்கு அப் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் மேக்கிங் சார்ஜஸ்லயும் நம்ம ஆஃபர்ஸ் அவைல் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டிஸ்கவுண்ட்ஸும் அவைல் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா கஸ்டமர்ஸுமே வந்து பாருங்க. New collections, new range of collections எல்லாத்தையுமே பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே பிடிக்கும். அது கூட அது கூட நம்ம எக்ஸ்சேஞ்ச் அண்ட் டோட்டல் பண்ட்லிங் ஆஃபரும் நம்ம அவைல் பண்ணிக்கலாம் மேக்கிங் சார்ஜ்லையும்.
Kovai voice.